கலியுகம். இந்த கலியுகத்தின் அளவு நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம். நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம். இந்த கலியுகத்திற்கு முந்தைய யுகம் துவாபர யுகம். அது இந்த கலியுகத்தின் அளவை போல இரு மடங்காகும். அதாவது எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டு ஆண்டுகள். அதற்கு முந்தைய இரண்டாவது யுகம் திரேதா யுகம். அது இந்த கலியுகத்தின் அளவை போல மூன்று மடங்கு, அதாவது பன்னிரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்களாகும். அதற்கு முந்தைய முதல் யுகம் கிருத யுகம். அந்த கிருத யுகம் இந்த கலியுகத்தை போல நான்கு மடங்கு ஆண்டுகள் கொண்டது. அதாவது பதினேழாயிரத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் கொண்டது. இப்படி கிருத யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் என்று நான்கு யுகங்கள். இந்த கலியுகத்திலே இந்த வருடம் கலியுகம் ஆண்டு ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு. நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம் அளவு கொண்ட இந்த கலியுகத்திலே இப்பொழுது நடைபெறக்கூடிய ஆண்டு வருடம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஆகும். இந்த கலியுகத்தினுடைய கவி சோபகிருது தன்னில் தொல்லையெல்லாம் செழிக்கும். சோபகிருது தன்னில் தொல்லையெல்லாம் செழிக்கும். கோபம் அகன்று குணம் பெருகும். கோபம் அகன்று குணம் பெருகும். சோபகிருது என்றாலே நல்ல குணம், தோற்றம், வெற்றி அந்த சொல்லுக்கு பொருள். சோபம் என்றாலே நல்ல குணமும் தோற்றமும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியது என்று பொருள். இப்படி இந்த சோபகிருது தன்னை தொல்லுலகெல்லாம் செழிக்கும், கோபம் அகன்று குணம் பெருகும், சோபனங்கள் உண்டாகும், மாறி ஒழியாமல் பொய்யுமெல்லாம் உண்டாகும் என்றே ஒரு பெய்யும், மழை பெய்யும், நன்றாக பெய்யும். இந்த சோபகிருது ஆண்டு வெண்பாவின் படி மழை அதிகமாக இருப்பதும் மழை நீர் வீணாக கடலில் கலக்க நேரும். மேகாதிபதி குரு சென்ற ஆண்டு ராஜாவின் ராஜா வந்து சென்ற ஆண்டு சனி, இந்த ஆண்டு ராஜா புதன். சென்ற ஆண்டு ராஜா சனி இருந்தபடி நம்முடைய இந்தியாவிற்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு கொடுக்கும், அமெரிக்கா ஒத்துழைப்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு புதன் ராஜாவாக வருகிற காரணத்தினாலே ஜெர்மனியினுடைய ஒத்துழைப்பு அதிகம் அதிகரிக்கும் என்று சொல்கிறார். குரு மூன்று பதவிக்கு அதிபதியாக இருப்பதனாலே அர்க்காதிபதி, மேகாதிபதி மற்றும் சேனாதிபதியாக குரு இருப்பதனாலே கால்நடைகள், பட்சிகள், விருட்சங்கள் எல்லாம் சுபிட்சம் பெறும். மகர சங்கராந்தி புருஷர் நல்ல நேரத்தில் வருகின்றார். தானாதிபதி சனி தனது சொந்த வீட்டிலே இருப்பதாலே பல புதிய உஷ்ணாதிக்க வெப்ப நோய்கள் உண்டாகும் என்கின்றார். சித்திரை மாத வருட பிறப்பு இந்த வருடம் வெள்ளிக்கிழமை பிறக்கின்றது, சுக்கிர வாரம். இந்த சுக்கிர வாரத்திலே பிறக்கின்ற இந்த ஆண்டிலே இந்த ஆண்டு சூரியன் மேச ராசிக்கு நுழைகின்ற அந்த நேரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ஒன்று முதல் இரண்டு மணி வரையில் சுக்கிர ஓரை. ஒவ்வொரு நாளிலும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அந்த நாளுக்குரிய ஓரை உண்டாகும். அப்படி ஏழு ஓரங்களும் ஓரைகளும் கழிந்து ஒன்று மணி ஒன்று முதல் இரண்டு மணி வரையிலும் மறுபடியும் சுக்கிர ஓரை துவங்குகிறது, நடக்கிறது. இரண்டு மணிக்கு சுக்கிர ஓரை முடிவதற்கு முன்னாலேயே சூரியன் மேசத்திற்கு வந்து புத்தாண்டு பிறந்து விடுகிறது. சுக்கிர வாரம் சுக்கிர ஓரையிலே இந்த ஆண்டு பிறப்பதனாலே சுக்கிரன் காமம், காதல், பாசம், செல்வம், செழிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், சுகம் அனைத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவன் இந்த சுக்கிர பகவான். கால்நடை வாகனங்கள் அதிபதியும் அவன்தான். அப்படி இவ்வளவு வசதிகளுக்கும் இவ்வளவு சுகபோகங்களுக்கும் இவ்வளவு இன்பங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அந்த வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலேயே சுக்கிர ஓரையிலே இந்த ஆண்டு பிறப்பதனாலே மிக சிறப்பான இன்பங்கள் எல்லா மக்களுக்கும், வாகன வசதிகள், சந்தோஷங்கள் எல்லாமே கொண்டாட்டங்கள், சுகமான வாழ்க்கை அமையும் என்பதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவு பதினொன்று இருபத்தி நான்கு மணிக்கு மீனராசியை விட்டு மேசராசிக்கு இடம்பெயர்கின்றார். கால்நடைகளுக்கு புதிய வகை வசதிகள் வாய்ப்புகள் செய்து கொடுக்கப்படும். பால் உற்பத்தி சிறப்பாக இருக்கும். லேசான பாதிப்புகள் ஏற்படலாம் என்கின்றார். மேலும் கோழிகளுக்கு ஒரு வகை நோய் உண்டாகலாம். கோழிகள் அதிகமாக இறக்க நேரலாம். முட்டைகளின் விலை உச்சத்தை தொடலாம். புதிதாக விஷ காய்ச்சல் பரவலாம். அரசு உயர் பதவி வகிப்போருக்கு பல நெருக்கடிகள் ஏற்படலாம் என்கின்றார். கும்பத்தில் ஆட்சி இருக்கின்ற சனி பகவான் ஏழாம் பார்வையாக சூரியன் வீட்டையும் பார்க்கின்றதாலே மதுபான வகை, வாசனை திரவியங்கள், வெல்லம், இரும்பு, அலுமினியம், தகடு, கண்ணாடி, கனிமப் பொருள்களின் தொழில் புரிவதற்கு பல வகை நெருக்கடிகள் ஏற்படலாம் என்கின்றார். முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கெண்டாடி கண்டம் ஏற்படலாம் என்கின்றார். இதனால் கட்சி சரிவை சந்திக்கலாம் என்கின்றார். குறிப்பாக பம்பாய், பீகார், ஒரிசா, சோம்நாத்பூர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படலாம் அதிகமான மழை பொழிவினாலே. மேலும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கு உபயராசியாகிய சிம்மத்திற்கு வருவதனாலே சுக்கிரன் ஓரையில் சோமகிருது ஆண்டு பிறக்கின்றதாலே மேகாதிபதி குரு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் இருப்பதும் ராஜ்யாதிபதி சனி பகவான் இருப்பதும் அங்கே மந்திரி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் இருப்பதும் ஆட்சி படுவதாலே பணம் பற்றாக்குறை ஓரளவு தீரும். கடந்த ஆண்டு இருந்த பண பற்றாக்குறை அரசாங்கத்திற்கு இருந்த பண பற்றாக்குறை ஓரளவு தீரும். பல நிறுவனங்கள் அரசாங்கம் தனியார் மயமாக்க நேரிடலாம். அரசியலில் பல குழப்பங்கள் ஏற்படும், வீண் கலகங்கள் உண்டாகும், பணப்பற்றாக்குறை தீரும். அவ்வப்பொழுது லேசான பண பற்றாக்குறை தலை தூக்கினாலும் அது சிறந்த முறையிலே அதனால் எந்தவித தொல்லை ஏற்படாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் அது சரிகட்டப்படும் என்கின்றார். உலக ஜாதகை. மேலும் மின்சார பொருட்களின் விலை உச்சத்தை தொடும். பட்டாசு தொழில் உற்பத்தி கடுமையாக பாதிக்கலாம். மருத்துவத்தில் இந்தியா முதலிடம் வகிக்கும். மருத்துவத்திலே இந்தியா முதலிடம் வகிக்கும். பல நாடுகளுக்கு இந்தியா மருந்துகளை ஏற்றுமதி வாணிகம் செய்து சாதனை படைக்கும்.
மகர சங்கராந்தி புருஷர் பத்திரை நாமகரணம் ஆண் நாய் வாகனத்தில் வருவதும் இந்த ஆண்டு நல்ல மழையால் வட மாநிலம் கடுமையாக பாதிக்கும் என்கின்றார். முக்குருணி மழை பெய்யும், மூன்று கால மழை பெய்யும். இவ்வாண்டு ஆறாயிரம் ஐம்பத்தி ஒன்பது விரயம் நாற்பத்தி ஏழு வருவதனாலே எங்கும் சுபிட்சம் நிலவும். ஐப்பசி மாதத்திற்கு மேல் பணம் பற்றாக்குறை தீர்ந்து சிறப்பான முறையிலே செல்வ செழிப்புடன் மக்கள் வாழ்வார்கள். அரசாங்கமும் சிறப்பான முறையிலே நிர்வாகத்தை கொண்டு சென்றுவிடும். ஆடி மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருவதனாலே விஷ பூச்சிகளால் மக்களுக்கு அதிக தொல்லைகள் ஏற்படாமல் காப்பாற்றுவார்கள். முன்கூட்டியே அதை கண்டறிந்து அந்த தொல்லைகளை அரசாங்கம் சரி கட்டிவிடும். எந்த பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரவாரத்திலே சுக்கிர ஓரையிலே இந்த ஆண்டு பிறப்பதனாலே, பகலை பிறப்பதனாலே, இந்த ஆண்டு பகலை பிறப்பதனாலே பலவித மாற்றங்கள் அரசியலில் நிகழும். வட மாநிலம் மிக கடுமையாக பாதிக்கும். கோவில் சொத்துக்கள் முறைப்படி ஏலத்தின் மூலம் குத்தகை விடப்படும். அரசு அலுவலகங்களில் இடைத்தரகர்கள் பிரச்சனை இருக்காது. எங்குமே நேர்மை நிகழும். நேர்மையான ஒழுக்கமான வாழ்க்கை முறை மக்கள் பின்பற்றுவார்கள். ஏனென்றால் சோபகிருது என்றாலே நல்ல குணம், தோற்றம் மற்றும் வெற்றியை கொடுக்கக்கூடியது அந்த சொல்லுக்கு பொருள். ஆகையினாலே நல்ல குணத்தோடு, ஒழுக்கத்தோடு, வெற்றியோடு, நல்ல தோற்றத்தோடு மக்கள் வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. மூன்று எண் சொல்லப்படுகின்றது. முதல் சொல்லக்கூடிய எண் முதல் பிரிவுக்கு உள்ளது. இரண்டாவது சொல்லக்கூடிய எண் இரண்டாவது நான்கு மாதங்களுக்குரியது. மூன்றாவது சொல்லப்படக்கூடிய எண் மூன்றாவது பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி என்ற பிரிவிற்கு சொந்தமானது. இப்படி மூன்று எண்கள் கொடுக்கப்படுகின்றன. எந்த பிரிவிலாவது பூஜ்ஜியம் என்ற எண்ணம் வந்தால் அந்த பிரிவில் உள்ள நான்கு மாத காலங்களிலே அந்த நட்சத்திரக்காரர் துன்பப்படுவார் என்பதாகும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு முதல் பங்கு ஐந்து, இரண்டாவது பங்கு ஒன்று, மூன்றாவது பங்கு ஒன்று. ஆகவே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பூஜ்ஜியம் என்பது இல்லை. பரணி நட்சத்திரம் முதல் பங்கு நான்கு கந்தாயப்பரம், இரண்டாவது பிரிவு இரண்டு, மூன்றாவது பிரிவு நான்கு. இவர்களுக்கு பூஜ்ஜியம் என்பது இல்லை. பூஜ்ஜியம் வந்தால் அந்த பிரிவிற்குள்ள நான்கு மாத காலங்களிலே அவர்களுக்கு துன்பம் நேரிடலாம் என்பதாகும். கீர்த்தி நட்சத்திரக்காரர்களுக்கு, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பிரிவிலே ஏழு, இரண்டாவது பிரிவிலே ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை என்ற இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே இரண்டு. ஆக இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவில் நான்கு மாத காலங்களிலே அவர்களுக்கு துன்பம் நேரிடலாம், நிம்மதி குறைவு, தரித்திரம் ஏற்படலாம் என்று சொல்கிறார். ரோகிணி நட்சத்திரம் முதல் பிரிவு இரண்டு, இரண்டாவது பிரிவு ஒன்று, மூன்றாவது பிரிவு பூஜ்ஜியம். மூன்றாவது பிரிவிலே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்றாவது பிரிவிலே பூஜ்ஜியம் எண் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிருகசீரிஷம் செவ்வாய் அதிபதி, இவர்களுக்கு முதல் பிரிவு ஐந்து, இரண்டாவது பிரிவு இரண்டு, மூன்றாவது பிரிவு மூன்று. திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவான் நட்சத்திரம், இவர்களுக்கு முதல் பிரிவிலும் பூஜ்ஜியம், இரண்டாவது பிரிவிலும் பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே எண் ஒன்று. ஆக சித்திரை முதல் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வரை எட்டு மாத காலங்களுக்கு இவர்களுக்கு கஷ்டகாலம் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் குரு பகவான் நட்சத்திரம், முதல் பிரிவு மூன்று, இரண்டாவது பிரிவு ஒன்று, மூன்றாவது பிரிவு நான்கு. புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் நட்சத்திரம், முதல் பிரிவு மூன்று, இரண்டாவது பிரிவு ஒன்று, மூன்றாவது பிரிவு நான்கு. அடுத்து பூச நட்சத்திரம். இந்த ஆண்டு பூச நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டமத்தில் சனி, கடகராசிக்காரர்கள் இறுதியாக சொல்கிறேன். பூசம் நட்சத்திரத்திற்கு முதல் பிரிவில் ஆறு, இரண்டாவது பிரிவிலே இரண்டு, மூன்றாவது பிரிவிலே இரண்டு. ஆயில்யம் புத பகவான் நட்சத்திரம் கடகராசிக்காரர்கள் முதல் பிரிவிலே ஒன்று, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே பூஜ்ஜியம். ஆக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி போக மீதி எட்டு மாத காலங்கள் இவர்களுக்கு துன்பம் நேரிடலாம் என்கின்றார். அடுத்து மகம் நட்சத்திரம் கேது பகவான் நட்சத்திரம், முதல் பிரிவு நான்கு, இரண்டாவது பிரிவு ஒன்று, மூன்றாவது பிரிவு மூன்று. பூரம் சிம்மராசி சுக்கிர பகவான் நட்சத்திரமாகும். முதல் பிரிவு ஏழு, இரண்டாவது பிரிவு இரண்டு, மூன்றாவது பிரிவு ஒன்று. அடுத்து உத்திர நட்சத்திரம் சிம்மராசி மற்றும் கன்னிராசி சேர்ந்த சூரிய பகவான் நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே இரண்டு, இரண்டாவது இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே எண் நான்கு. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியைச் சேர்ந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பிரிவிலே ஐந்து, இரண்டாவது பிரிவிலே ஒன்று, மூன்றாவது பிரிவிலே இரண்டு. சித்திரை செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரமாகிய கன்னி மற்றும் துலாம் ராசிக்கு சொந்தக்காரனாகிய இந்த சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே பூஜ்ஜியம், இரண்டாவது பிரிவிலே இரண்டு, மூன்றாவது பிரிவிலே பூஜ்ஜியம். அடுத்து சுவாதி நட்சத்திரம் துலா ராசியைச் சேர்ந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே மூன்று, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே மூன்று. துலா மற்றும் விருச்சிக ராசிக்கு சேர்ந்த குரு பகவான் நட்சத்திரமாகிய விசா நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு முதல் பங்கிலே முதல் பிரிவிலே ஆறு, இரண்டாவது பிரிவிலே ஒன்று, மூன்றாவது பிரிவிலே ஒன்று. அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய விருச்சிக ராசியைச் சேர்ந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவு ஒன்று, இரண்டாம் பிரிவு இரண்டு, மூன்றாம் பிரிவு நான்கு. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியை சார்ந்த புத பகவான் நட்சத்திரமாகிய கேட்டையிலே பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே நான்கு, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே இரண்டு. அடுத்ததாக மூலம் தனுசு ராசியைச் சார்ந்த கேது பகவான் நட்சத்திரமாகிய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பங்கிலே ஏழு, இரண்டாவது பிரிவிலே ஒன்று, மூன்றாவது பிரிவிலே பூஜ்ஜியம். அதாவது கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய நான்கு காலங்களிலே இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு துன்பங்கள் நேரிடலாம், தரித்திரம், நிம்மதி குறைவு ஏற்படலாம் என்கின்றார். அடுத்து பூராடம் சுக்கிர பகவான் நட்சத்திரமாகிய தனுசு ராசியைச் சேர்ந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே இரண்டு, இரண்டாவது பிரிவிலே இரண்டு, மூன்றாவது பிரிவிலே மூன்று எண்கள். அடுத்து உத்திராடம் தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் உள்ள சூரிய பகவான் நட்சத்திரமாகிய உத்திராடத்திலே பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே ஐந்து, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே ஒன்று. சொந்த நட்சத்திரமாகிய திருவோணம் மகர ராசியைச் சார்ந்த சந்திரன் சொந்த நட்சத்திரமாகிய திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே பூஜ்ஜியம், இரண்டாவது பிரிவிலே ஒன்று, மூன்றாவது பிரிவிலே நான்கு. அடுத்ததாக அவிட்டம் செவ்வாய்க்கு சொந்தமான மகர ராசியிலும் கும்பராசியிலும் இரண்டையும் கலந்து காணப்படக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே மூன்று, இரண்டாவது பிரிவிலே இரண்டு, மூன்றாவது பிரிவிலே இரண்டு. அடுத்து ராகு பகவான் சொந்தமாகிய சதய நட்சத்திரத்திலே கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே ஆறு, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலும் பூஜ்ஜியம். ஆக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி போக மீதி உள்ள எட்டு மாத காலங்களிலே இவர்களுக்கு நிம்மதி குறைவு, சில துன்பங்கள் ஏற்படலாம் என்கின்றார். அடுத்து பூரட்டாதி, குரு பகவான் சொந்தமாகிய கும்பத்திற்கும் மீனத்திற்கும் பரவி இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே ஒன்று, இரண்டாவது பிரிவிலே ஒன்று, மூன்றாவது பிரிவிலே மூன்று. அடுத்து சனி பகவானுக்கு சொந்தமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரமாகிய மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே நான்கு, இரண்டாவது பிரிவிலே இரண்டு, மூன்றாவது பிரிவிலே ஒன்று. அடுத்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய புத பகவானுக்கு சொந்தமாகிய மீன ராசியைச் சேர்ந்த ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவிலே ஏழு, இரண்டாவது பிரிவிலே பூஜ்ஜியம், மூன்றாவது பிரிவிலே நான்கு. இப்படியாக ஒரு ஆண்டினை மூன்று மாதங்களாக பிரித்து, கந்தாயம் என்ற மூன்று மாதங்களாக பிரித்து ஒவ்வொரு பிரிவிலும் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு தக்கபடி அவர்களுக்கு பூஜ்ஜியம் எந்த பிரிவிலே வருகின்றதோ அந்த பிரிவிலே அவர்களுக்கு சில துன்பங்கள், மன நிம்மதி குறைவு ஏற்படலாம் என்கின்றார். பூஜ்ஜியம் வராத காலங்களிலே அவர்களுக்கு அந்த ஒன்று முதல் ஏழு வரையிலான அந்த எண்ணின் மடங்குக்கு தக்கபடி சுகங்கள், சந்தோஷங்கள், முன்னேற்றங்கள், வளங்கள் பெருகி சந்தோஷமாக வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.